இந்த பதிவில் ரங்கன் கேட்ட கேள்விகளுக்கு பகவான் எவ்வாறு பதிலளித்தார் என்பதை பகவானின் விளக்கம் என்ற தலைப்பின் மூலம் தெரிந்து கொள்வோம். தற்போதைய ரமணாசிரமத்திற்கு வந்த பிறகு அங்கு இருப்பவர்களிடம் பல குறைகளை கண்டார் ரங்கன். உங்களை சுற்றியே வாழும் உங்கள் பக்தர்களிடம் எவ்வாறு அகங்காரம் இப்படி வளர்கிறது பகவானே என்று அவர் பகவானிடம் கேட்டார். வேறு எப்படி அதை அழிக்க முடியும்? முதலில் அது உள்ளே இருந்து வெளியில் வர வேண்டும். அதனால் இது சுத்தம் செய்யும் நடவடிக்கையே அன்றி வளர்க்கும் நடவடிக்கை அன்று என பதில் கூறினார் அவர். ஒருமுறை ரங்கன், நீங்கள் எப்போதும் இந்த கற்கள் நிறைந்த மலையை ஏன் கடவுள் என்று புகழ்கிறீர்கள் என்று கேட்டார். வெறும் பாறைகளின் குவியலே அருணாச்சலம் என்று நீ எண்ணுகிறாயா? தெய்வீக சக்தி உள்ளவர்களும் யோகிகளும் இன்றும் கூட இங்குள்ள குகைகளில் வாழ்கின்றனர். அருணாச்சலம் கடவுளே, சிவனும் அதுவே, உன் இதயமாக விளங்கும் ஆத்மாவும் அதுவே என பகவான் விளக்கினார். நண்பர்களுக்குள் வழக்கமாக நடப்பது போன்று ரங்கனும் பகவானும் பரிகாசமாகவும் பேசிக்கொள்வது உண்டு. ஒரு நாள் ரங்கன், உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டியது ஏதாவது உள்ளதா என்று பகவானிடம் கேட்டார். இல்லை என்றார் பகவான். அப்படி சொன்னால் என்ன அர்த்தம் என்று ரங்கன் கேட்கவும் பகவான், நான் விரும்புவது போல் நான் இருக்கலாம் என்று பதில் உரைத்தார். ரங்கன் அவரது வயது வந்த பெண்ணை அழைத்து வந்திருந்ததால், அப்படியானால் ஒரு பெண்ணை அழைத்து வந்து உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கட்டுமா என்று ரங்கன் பரிகாசமாக கேட்டார். பகவானும் சளைக்காமல் கட்டாயம் செய்து வை என எதிர்மொழி கூறினார். சில ஆண்டுகளுக்கு பின் பகவான் சிரித்து கொண்டே, இருபது ஆண்டுகளுக்கு ரங்கன் வரும்போதெல்லாம் நான் பயந்தேன். அவன் ஒருவேளை ஏதாவது பெண்ணை அழைத்து வந்து எனக்கு திருமணம் செய்து வைத்து விடுவானோ என்று நிஜமாகவே ரங்கனை பார்த்தாலே அஞ்சினேன் என விளையாட்டாக கூறினார் பகவான். அடுத்த பதிவில் பகவானின் கேள்வி ரங்கனின் கண்களை எவ்வாறு திறந்தன, அதை பற்றி அடுத்த பதிவில் கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.